அமெரிக்காவுக்கே தண்ணி இல்லையா? டொனால்ட் ட்ரம்ப் கனடா கிட்ட கெஞ்சி கேட்டிருக்கார். ஆனா கனடா பிரதமர் கொடுத்த ஒரே பதில் முடியாது. அமெரிக்காவின் நிலைமை ரொம்ப மோசம். கலிபோர்னியா, அரிசோனா போன்ற மாநிலங்கள் கடுமையான வறட்சியில சிக்கியிருக்கு. அங்க விவசாயம் பாதிப்பு, கம்பெனிகள் மூடுற நிலைமை. இதனால ட்ரம்ப் கனடாவோட கொலம்பியா நதியில இருந்து தண்ணி தர முடியுமான்னு கேட்டிருக்காரு. ஆனா கனடா பிரதமர் மார்க் கார்னி, எங்க இயற்கை வளம் எங்களுடையது, இது விற்பனைக்கு இல்லைன்னு சொல்லி அதிரடியா நிராகரிச்சிருக்கிறார். இங்கதான் ஒரு ட்விஸ்ட். 60 வருஷமா இருந்த ஒரு நீர் ஒப்பந்தத்தை ட்ரம்ப் நிர்வாகம் பேச்சுவார்த்தை இல்லாம நிறுத்தி வச்சதால இப்போது கனடா இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கு. இது அமெரிக்காவின் விவசாயம், தொழில்னு எல்லாத்தையுமே கேள்விக்குறியாக்கி இருக்கு. நம்ம ஊர்ல எப்படி ஒரு வாய்க்கால் தகராறு இருக்குமோ அதே மாதிரி இப்போ உலக வல்லரசு நாடுகளுக்குள்ளயும் தண்ணிக்காக சண்டை வந்திருக்கு. ஒருவேளை அமெரிக்காவுக்கு உண்மையிலேயே தண்ணீர் பற்றாக்குறை வந்தா அவங்க போடுற வரி எல்லாம் என்ன ஆகும்? அமெரிக்காவின் எதிர்காலம் இனி என்னவாகும்? ஒருத்தருக்கு தண்ணி இல்லைன்னா வரிய வச்சு என்ன செய்வாங்க? உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.